வணக்கம். வாக்காளர் பட்டியலை திருத்துறங்கிறது நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல் இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றும் புதிதல்ல. எப்போதும் திருத்துவார்கள். அரசு ஊழியர்கள் வீட்டுக்கு வருவார்கள். நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு கேட்பாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க. அவங்களே ஒரு ஃபார்மில் எழுதிக்கிட்டு ஆமாம் இருக்காங்க இல்லைன்னு செக் பண்ணிவிட்டு திருத்திடுவாங்க. ஆனால் உலகத்தில் எப்போதும் இல்லாத போது இப்போ புதுசாக எஸ்ஐஆர்னு சொல்லி ஒரு சிறப்பு திருத்தத்தை மரியாதைக்கு நரேந்திர மோடி ஒரு நவீன முறைகேட்டை தன் பாசிச புத்தியில் செஞ்சிருக்காரு. அதுக்கு துணையாக இந்தியாவோட எலெக்ஷன் கமிஷன் துணை போயிருக்கு. வருகிற அரசு ஊழியர்கள் பேரை எழுதுவாங்க, திருத்துவாங்க. இந்த நூறு விழுக்காடு கல்வி பெறாத பட்டியலின பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற அந்த நாட்டில், எழுத்தறிவே நூறு விழுக்காடு பெறாத அந்த நாட்டில் அரசு ஊழியர்கள் தான் இதுவரைக்கும் திருத்தி எழுதி வந்திருக்காங்க எல்லா சிறப்பு திருத்தத்திலையும். நான் புதிதாக நரேந்திர மோடி அவர்கள், நாங்கள் ஃபார்மை கொடுத்துருவோம், அந்த ஃபார்மை பொதுமக்களே ஃபுல் பண்ணி தரணும். நீங்கள் என்ன ஃபுல் பண்ணி தரீங்களோ அதை நாங்கள் அப்படியே ஏற்றுப்போம். அது தப்பாக இருந்தால் தப்பு தான். உங்களுக்கு நீங்கள் எத்தனை வயசானாலும், அது எண்பது வயசானாலும் எழுபது வயசானாலும், எத்தனை தேர்தலில் நீங்கள் ஓட்டு போட்டாலும் அந்த ஃபார்மில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் நீங்கள் ஓட்டே போட முடியாது அப்படின்னு ஸ்பெஷல் ரிவிஷனை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. இதை bihar இல் நடைமுறைப்படுத்தியாச்சு. bihar இல் நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடி இதே சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் சொன்னார், மேலை நாடுகளில் பார்க்கும்போதெல்லாம் கம்பல்சரி வாக்குரிமை உள்ள நாடுகளில் நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடக்குது. ஆனால் இவ்வளவு மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக இந்தியாவில் வெறும் அறுபது விழுக்காடு எழுபது எழுபது விழுக்காடு நடக்கிறது. இந்த தேர்தலையே ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குது. நாங்கள் bihar இல் சிறப்பு திருத்தம் கொண்டு வந்துட்டோம்னா நூறு விழுக்காடை அடையிறோமோ இல்லையோ, ஆனால் பெரிய வாக்குப்பதிவை அடைஞ்சிருவோம், எங்கள் சிறப்பு திருத்தம் வேலை செய்யும் பாருங்கன்றார். bihar தேர்தல் வந்துச்சு. வீடு வீடாக போய் ஃபார்மை கொடுத்து, நீ இஸ்லாமியரா, நீ இந்துவா, நீ கிறிஸ்தவரா, நீ இந்தியாவில் பிறந்தியா, உங்கள் அப்பா பிறந்தாரா, இல்லை நீ பாகிஸ்தானில் பிறந்தியா, வங்காளதேசத்தில் பிறந்தியா, நீ என்னென்ன பண்ணியிருக்க, நீ எந்த சாமியை கும்பிட்ற, என்ன சாப்பாடு சாப்பிட்ற, இப்படி பல கேள்வியை கேட்டு ஒரு எழுபது லட்சம் பேரை, பல பேர் இறந்துட்டாங்க, பல பேர் வேற இடத்துல ஓட்டு வச்சிருக்காங்க, ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கு, முறைகேடை கண்டுபிடிச்சிட்டோம், எழுபது லட்சம் பேரை நாங்கள் நீக்கிட்டோம் பாருங்கன்னா, இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், வீடு கட்டுறதுக்கு, ரேஷன் ஃபில்லுக்கு, ஸ்கூல் ஃபீஸுக்கு, காலேஜ் ஃபீஸுக்கு, ஏன் கழிவறை போனால் கூட ஆதார் தான் வேணும்னு சொன்ன மோடி அரசாங்கம் ஓட்டு போடுறதுக்கு மட்டும் ஆதார் வேணாங்கன்னு நீக்கியாச்சு. எழுபது லட்சம் பேர் நீக்கின பின்னாடி இப்போ பாருங்க bihar இல் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வரும்னு ஓட்டு எலெக்ஷன் நடத்தணும். போன பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் விழுந்த bihar இப்போ அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தேழு பர்சன்ட் வந்திருக்கு. அப்போ நீக்கின ஒரு கோடி பேர் யாரு? இது பெரிய கேள்வி தானே.
நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு நடக்குன்னு நீக்கிட்டு ஒரு தொண்ணூறு விழுக்காடு நடந்தா பரவாயில்ல. ஒரு கோடி பேரை நீக்கிறோம்னு சொல்லி எவ்வ எழுபது லட்சம் பேரை நீக்கிற பின்னாடி bihar தேர்தலில் வெறும் அறுபத்தாறு விழுக்காடு தான் நடந்திருக்குன்னா, திட்டமிட்டு இந்த நரேந்திர மோடி அரசாங்கம் பூத்துக்கு பத்து ஓட்டுன்னு யாரெல்லாம் ஓட்டு போடலையோ, யாரெல்லாம் தன்னை எதிர்க்கிறாங்கன்னு எப்படி பிச்சைக்காரர்களை ஒழிப்பதற்கு ஒட்டுமொத்தமாக பிச்சைக்காரர்களை கொண்டா போதுன்னு ஹிட்லர் சொன்னாரோ அது மாதிரி இங்கே ஜனநாயக சக்திகளை எதிர்க்க முடியாமல், கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஒரு எழுபது லட்சம் பேரை தனக்கு வாக்களிக்காத மக்களை, தனக்கு வாக்கவே அளிக்க அளிக்க மாட்டாங்க நம்புற மக்களை நீக்கிட்டு bihar தேர்தலை நடத்தியிருக்காரு. இன்னைக்கு ரிசல்ட் வரப்போகுது, வந்துடும். எழுபது லட்சம் பேர் இது வரைக்கும் பாஜகவுக்கு வாக்களி வாக்களிக்காதவங்க, சொந்த ஊரில் வாழ முடியாமல் நரேந்திர மோடி அரசாங்கத்தால் வெளியேற்றப்பட்டவங்களாம் இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க. தேர்தல் ரிசல்ட் வரப்போகுது. அது என்ன, எப்பவும் போல மக்கள் முடிவே மகேசன் முடிவு, அது ஜனநாயகத்தின் இறுதி வெட்டிலாம் நம்மளெல்லாம் பேசுவோம். ஆனால் அயோக்கியத்தனத்தின் உச்சமாக எஸ்ஐஆர் என்று சொல்லி தன் வாக்குரிமையை தானே மக்களை நீக்கிக் கொள்ளலாம் என்கிற ஒரு முறையில் இதுவரை வாக்களித்து வந்த மக்களை நீக்குகிற யுத்தியை இந்த நரேந்திர மோடி அரசாங்கம் செய்கிறது. இது ஒட்டுமொத்த ஜனநாயக விரோதமானது. இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய இதயம் என்று பார்க்கப்படுகிற மக்களாட்சிக்கு எதிரானது. வீடு வீடா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. பார்ப்போம், காத்திருப்போம். நரேந்திர மோடி என்கிற இந்த நாட்டுடைய லாஃபுல் ரவுடி, சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ரவுடியாக சட்டத்தை தன் கையில் வைத்துக்கொண்டு, அரசியல் சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு விளையாடுகிற நரேந்திர மோடியை, அவர் பாசிசத்தை வீட்டுக்கு அனுப்புகிற நாள் வெகு விரைவில். மிஸ்டர் மோடி மஸ்தான் வித்தை கொள்கிற நரேந்திர மோடி அவர்களே, காத்திருங்கள். நீங்கள் எப்போதும் போல்தான் bihar இல் வெல்லலாம், யூபியில் வெல்லலாம். தமிழ்நாட்டில் எப்படி ஹிட்லர் உலகம் முழுக்க வென்றாலும் ரஷ்யாவில் தோற்று போனாரோ, அந்த ஜோசப் ஸ்டாலின் போல் தமிழ்நாட்டில் எங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அவரின் கருப்பு சிவப்பு படை இருக்கிறது, ஜனநாயக சக்தி இருக்கிறார்கள். வீடு வீடாய் போயிருக்கிறோம். உங்களுடைய இந்த பம்மாத்து வேலை தமிழ்நாட்டில் வேகாது. நன்றி.